எங்க போயிட்டு வர? எங்க போயிட்டு வர? எந்த கோயிலுக்கு? நாங்க வந்துட்டு இன்னைக்கு நானும் ஹர்ஷனும் கணக்கன்பட்டி கோவிலுக்கு போயிட்டு வரோம். இன்னைக்கு பௌர்ணமி பூஜை ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. அதை விட பயங்கர கூட்டமாகவே இருந்துச்சு. இன்னைக்கு வந்துட்டு ஸ்கூல் லீவ் அப்படின்றதுனால எங்கே பார்த்தாலும் ஒரே லைனு தான். சாப்பாடு, அப்புறம் விரிய மரம், கணக்கன்பட்டி சுவாமியை பார்க்க போகிற அந்த ஜீவ சமாதி, இப்படி வந்துட்டு எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு வந்துட்டு பயங்கர கூட்டம், அவ்வளோ கூட்டம். சரின்னு சொல்லி எல்லாத்தையுமே ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். தரிசனம் வந்துட்டு ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. நான் வந்துட்டு எல்லாருக்காகவும் வேண்டிட்டேன்.
ஆதிஸ் அவங்க அப்பா அம்மா எங்க இருந்தாலும் கோயிலுக்குள்ள வாங்க சாமி.
ஏன் உனக்கு தெரியுமா?
ஆதிஸோட அப்பா அம்மா எங்க இருந்தாலும் கோயிலுக்குள்ள வாங்க.
உன் கிளாஸ் பயலா இருக்காது, வேற பயலா இருக்கு.
வெள்ளக்கார டீஷர்ட் போட்டுருக்காப்படி ஜீன்ஸ். ஆதிஸோட அப்பா அம்மா எங்க இருந்தாலும்.
ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். இன்னைக்கு வந்துட்டு பௌர்ணமி பூஜை. மக்கள் வந்துட்டு வந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால யாருமே போகலை போல. இன்னும் காலையில் வரைக்கும் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு ஐயா சொல்லியிருக்காங்களாம், உங்களுடைய அனைத்து சுமைகளையும் இங்கே இறக்கி வச்சுட்டு போங்கடா சாமி அப்படின்னு எழுதியே கிடக்கு பாருங்க. அதனால நம்ம மனசில் என்னென்ன குறைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே இந்த வேப்பமரத்து அடியில் நம்ம இறக்கி வச்சுட்டு போனோம் அப்படின்னா சீக்கிரமாக அது வந்துட்டு நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. நீங்கள் கேட்கலாம், நீங்களும் இதை ஓயாமல் சொல்லிகிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது நிறைவேறியிருக்கான்னு. உண்மையாகவே நிறைவேறி இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் அனைத்தும் சீக்கிரம் நிறைவேறிடுச்சு. கொஞ்சம் பெரிய விஷயங்கள் வந்துட்டு எப்பயுமே லேட்டாக தானே ஆகும், அதுவும் சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் இதை சொல்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா, நிறையா பேர் வந்துட்டு வீடு கட்டணும், எங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு அடுக்கி வச்சுட்டு போகிறாங்க. அதுக்கு தான் அந்த கற்கள் வந்து இருக்குது அடுக்கி. இங்க பாருங்க, விரிய மரம் அப்படின்னா இந்த மரம் வந்துட்டு ரொம்ப பெருசாகவே விரிஞ்சிருக்கும். இது வந்துட்டு நம்ம கணக்கன்பட்டி சுவாமி அவர்கள் வந்துட்டு வெளியில் போன அந்த காரு அதை மூடி அதை வந்துட்டு நான் கவர் பண்ணி அதுக்குமே பூஜை பண்ணுறாங்க. இந்த இடத்துல வந்து உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அமைதியாக கண்ணை மூடி தியானம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு மனசுக்கும் நிறைவாக இருக்கும், ஒரு சந்தோஷமும் கிடைக்கும், நம்ம வேண்டுதலும் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். ஓம் சர்க்குருவே சரணம். தர்சன் ஊஞ்சல் ஆடணும்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். சர்க்குரு சுவாமி அவங்களுக்கு வந்துட்டு மக்கள் அரிசி வாங்கி கொண்டு வந்து போட்டிருக்காங்க பாருங்க, அன்னதானத்துக்காக.
இந்த சைடு பாருங்க எவ்வளோ பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த பௌர்ணமி வந்துட்டு பயங்கர கூட்டம். எப்பயுமே நான் வந்துட்டு வருவேன். ஆனால் இந்த பௌர்ணமி வந்துட்டு வழக்கத்துக்கு மாறான அதிகமான கூட்டம். கிளம்பு கிளம்பு.
நீ என்ன?
இருப்பையா?